அனைவருக்கும் வணக்கம். Tamilnadu அரசோட பட்ஜெட் தான் வந்து கடந்த 3 நாட்களாக பேசு பொருளாக இருக்குது. நம்ம அந்த ரூ அப்படிங்கிற அந்த ஒத்த எழுத்து எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து பரபரப்பாக்கியிருக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவையும் பேச வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம அன்றைக்கே பேசி அந்த வீடியோவை வெளியிட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 நாட்களாக விதவிதமான கதறல்கள் பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கதறுங்கடா டேய், நீங்கள்லாம் இப்படித்தான், உங்களெல்லாம் இப்படித்தான் டீல் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டாலின் வந்து மற்ற மாநிலங்கள் அத்தனை பேருக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு குவியிற பாராட்டுகள் இருக்கு பாருங்க. ஹிந்து ராம் சொல்றாரு, ஒவ்வொரு மாநிலத்திலும் MK Stalin மாதிரியான ஒரு முதலமைச்சர் இருக்கணும், ஒரு கொள்கை பிடிப்போட இருக்கணும்னா அவர் மாதிரி இருக்கணும், கொண்ட கொள்கையிலிருந்து சமரசம் செய்து கொள்ளாமல் தனது அரசியல் எதிரியை கடுமையாக எதிர்ப்பதில் MK Stalin மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து என் ராம் வெளிப்படையாக பேசுறாரு. ஒரு பத்திரிகை அதிபர் அவர், பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகை, 150 ஆண்டுகளை கடந்த பத்திரிகை அது. அந்த பத்திரிகையினுடைய தலைவர் ஆசிரியராக இருந்தவர் இப்போ அந்த குழுமத்தினுடைய தலைவராக இருக்காரு. அவர் மனம் திறந்து மனமாற பாராட்டுறார். திராவிட மாடல் அப்படிங்கிறது வந்து சும்மா வெறும் பேச்சு கிடையாது, பப்ளிசிட்டி கிடையாது, அது நிஜமாவே திராவிட அடுத்த மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது, அதுதான் திராவிட மாடல் அப்படின்னு அவர் சொல்லும்போது நமக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வரைக்கும் வந்து எந்த பத்திரிகை முதலாளியே வந்து இந்த மாதிரி ஒரு முதலமைச்சரை பாராட்டி பேசுனதில்லை. ஈவன் வந்து எம்ஜிஆர் அல்லது கலைஞர் இவர்கள் காலத்தில் கூட எந்த பத்திரிகை முதலாளியும் வந்து இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு வந்து மனம் திறந்து பத்திரிகையாளர்கள் பாராட்டுகிற அளவுக்கு வந்து மு க ஸ்டாலினுடைய அந்த அந்த கெத்து அது வந்து இருக்கு. அதே போல இந்த பட்ஜெட்டு ஒட்டுமொத்த இந்தியாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா அது மிக இல்லை. என்ன ஒரு மாநில பட்ஜெட் தானே, அது எப்படி எல்லாரும் எதிர்பார்ப்பாங்கன்னா எதிர்பார்த்தாங்க. காரணம், பட்ஜெட்டுக்கு முன்னையே இவங்க கிளப்பின அந்த ரூ பிரச்சனை, ஒரே ஒரு ரூ தான், ரூம் போட்டெல்லாம் யோசிக்கல, ஜஸ்ட் போகிற போக்கில் ஒரு அடி தட்டி விட்டு போயிட்டார் அவர். அந்த ரூ போட்ட பிறகு Tamilnadu மாநிலம் என்ன மாதிரியான பட்ஜெட்டை கொண்டு வரப்போகுது, ஏன் அந்த ரூவை போட்டுச்சு, இவங்க அந்த மத்திய அரசோட எப்படி மாறுபட போகிறாங்க அல்லது என்னென்ன புது திட்டங்களை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு மொத்த நாடும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த பட்ஜெட்டை வந்து அத்தனை மாநிலங்களும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பல மாநில முதல்வர்கள் வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க, என்ன இப்படி ஒரு பட்ஜெட் போட்டிருக்காரு, ஒரு மத்திய அரசு செய்ய வேண்டிய பல பணிகளை மாநில அரசு சிங்கிள் ஹேண்டடாக சமாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பட்ஜெட்டை அவர் வந்து போட்டிருக்காரு. அதில் முக்கியமானது என்னென்னா, கல்வித்துறைக்கு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கொடுத்திருக்கிற முக்கியத்துவம் இருக்க உண்மையிலே வந்து பிரமிக்க வைக்குது, மனசு நிறைவாக இருக்குது. இதுவரை எந்த மாநில அரசும் செய்யாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஒதுக்கீட்டை கல்விக்காக செஞ்சிருக்காங்க.
கல்விக்காக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பட்ஜெட் போட்டாம்ப இந்த மோடி அரசு. இந்த மோடி அரசு ஒதுக்கின தொகையை 76,000 கோடி தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும். இந்தியாவில் இருக்கிற 28 மாநிலங்கள், 7 யூனியன் பிரதேசங்கள், இது அத்தனைக்கும் சேர்த்து போட்டதே இவ்வளவுதான் பட்ஜெட் கல்வித்துறைக்கு. ஆனால் Tamilnadu தனித்து போட்டிருக்கு ஒரு பட்ஜெட். அதில் கல்விக்காக, Tamilnadu மாணவர்களின் கல்விக்காக 46,000 பிளஸ் கோடிகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. 76,000 ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே. ஆனால் இவங்க 46,000 கோடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதில் அது இல்லாமல் இந்த ஒன்றிய அரசு கொடுக்க மறுக்குது இல்லை 2,000 கோடி, நீ என்னடா கொடுக்கறது, நானே கொடுக்குறேன் போடா, என்னுடைய சொந்த நிதியிலிருந்தே அதை வந்து என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. ஸோ அதையும் சேர்த்தால் 48,000 கோடி அவ்வளவு நிதியை கல்விக்கென்று மட்டுமே ஒதுக்கியிருக்கு Tamilnadu அரசு. பல கல்விக்காக அவர்கள் அறிவித்திருக்கிற பல திட்டங்கள் வந்து ஆச்சரியப்பட வைக்குது. மாணவர்களுக்கு வந்து தங்கு தடை இல்லாமல் இந்த கல்வி போய் சேரணும். அவங்களுக்கு எந்த வகையிலும் வந்து கல்விங்கிறது கற்றல் இடைநிற்றல் வரவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்து அனைத்து பிரச்சனைகளையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக படிங்க அப்படின்னு முதல்வர் சொன்னார் இல்லையா, அதை இன்றைக்கு அந்த பட்ஜெட் மூலம் செயல் வடிவம் படுத்தியிருக்காங்க. இன்னும் பல திட்டங்களை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக சென்னைக்கு அருகில் 2000 ஏக்கர் பரப்பளவில் ஒரு நகரம், புதிய நகரத்தை உருவாக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த புதிய நகரம் என்பது ஒப்பீட்டளவில் சிங்கப்பூர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த 2000 ஏக்கர் பரப்பளவில் புதிய நகரம் எங்க உருவாக போகுது? எனக்கு தெரிந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கு இடையில் அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரியான இடப்பரப்பு அங்கதான் இருக்கு. அதனால இந்த புதிய நகரம் ஒரு மிகப்பெரிய, ஏன்னா இதைத்தான் முன்னையே வந்து கலைஞர் இருக்கும்போதே இதை செய்யறதுக்கு அவர் முயற்சி பண்ணார். செயற்கைக்கோள் துணை நகரம் அப்படின்னு சொல்லி அதை சொன்னார். இப்போ முதல்வர் அந்த மாதிரியான டேர்ம்ஸ் எல்லாம் பயன்படுத்தல. ஒரு புது நகரம், மெட்ராஸ் இது சென்னை இல்லையா, சென்னை மாதிரி இன்னொரு சென்னையை நான் உருவாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு மிகப்பெரிய ஒரு தொகையை ஒதுக்கியிருக்காரு. நிறைய இப்படி பல திட்டங்கள், அதுவும் குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து எப்படி தர மேம்பாடு செய்ய போறங்கிறதெல்லாம் வந்து நிதியமைச்சர் அந்த அறிக்கையில படிக்கும்போது உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. இப்போ அப்படியெல்லாம் நடந்ததுன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகம் என்பது இந்தியாவில் ஒப்பீட்டளவில் இந்தியா கூட எல்லாம் ஒப்பிடக்கூடாது, அதை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் மாதிரியான ஒரு தரத்துக்கு அதை உயர்த்த போவதாக அறிவிச்சிருக்காங்க. அதற்கான திட்டங்களை அவங்க சொல்லியிருக்கிறத பார்க்கும்போது நிச்சயமா வந்து செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்போ இந்த பட்ஜெட்டுங்கிறது இந்த ஆட்சியில் அவர்கள் போடுகிற கடைசி பட்ஜெட், கடைசி முழு பட்ஜெட் இது. அடுத்த வருஷம் தேர்தல் வந்துட போகுது, அப்ப திரும்ப வந்து ஜெயிச்சு இதே மாதிரி அவங்க பட்ஜெட் போடுவாங்க, அதுல நம்பிக்கை இருக்கு. ஆனா இந்த பட்ஜெட் வந்து எந்த அளவுக்கு மக்களை திருப்திப்படுத்திருக்குன்னு பார்த்தா அத்தனை பேருமே வந்து ரொம்ப ஆச்சரியமா பாராட்டுறாங்க. முதல்வர் ஸ்டாலினை வந்து அந்த அளவுக்கு பாராட்டுகிறார்கள். அவ்வளவு நல்ல திட்டங்களை இந்த பட்ஜெட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து வழக்கமாக குறை சொல்லுவாங்கல்ல, ஆனால் குறிப்பிட்டு என்ன குறை அப்படின்னு சொல்ல தெரியாத அளவுக்கு ஒரு பட்ஜெட்டை போட்டு வச்சுக்கிறாங்க இவங்க. இப்போ இந்த அண்ணாமலை மாதிரி ஐந்தறிவெல்லாம் இருக்க, இந்த ஐந்தறிவுக்கு வந்து எதை எதிர்க்கிறது, எந்த ஆஸ்பெக்ட் தப்புன்னு சொல்றதுன்னே தெரியல. அதனுடைய விளைவு என்னன்னா, ஒட்டு மொத்தமா பொதுவாக ஒரு பட்ஜெட் வந்த உடனே ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்பாங்க, குறை சொல்றதுக்குன்னு ஒரு டெம்ப்ளேட் இருக்கு. இது மக்கள் விரோத பட்ஜெட், இதனால் ஒரு பலனும் கிடையாது, இப்படி வந்து ஒரு 3-4 பாயிண்ட்டை சொல்லிட்டு தப்பிச்சு போயிடுவாங்க. அண்ணாமலை அப்படிதான் தப்பிச்சு போயிருக்கான். ஏன்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. அதே போல அந்த பாஜக எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்களே, அதனால என்ன அடிப்படையில் எம்எல்ஏக்கள் உண்மையில அவங்களுக்கெல்லாம் அறிவுன்னு ஒன்று இருக்கா? அதாவது ரொம்ப கேவலமா இருக்கு இவங்கெல்லாம் நினைக்கும் போது, இவங்கெல்லாம் மனித பிறவிகளாடா அவங்கன்னு கேட்கிற அளவுக்கு இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியாம பொத்தாம் பொதுவா வந்து ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு போதுங்க. இதுங்க என்னதான் எம்எல்ஏக்களை என்ன மக்கள் பணி செய்ய போறாங்களே, எதை நம்பிடா இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்க அப்படின்னு தான் ஒட்டுமொத்தமா கேட்க தோணுது. இந்த வானதி சீனிவாசன், இன்னும் இருக்கிற அந்த நயினார் நாகேந்திரன், அப்புறம் எம்எல்ஏவா இல்லாம இருக்கிற இந்த தமிழிசை, இந்த தமிழிசை மேலெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன மரியாதை இருந்தது. பட் அவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அல்பத்தனமா, ரொம்ப ஈனத்தனமா இருக்கு. அது என்னன்னு தான் சொல்றதுன்னே தெரியல. மக்களுக்காக ஒரு திட்டங்களை வகுக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் விரோத ஒன்றிய அரசை வச்சுக்கிட்டு அவங்களுடைய துணை எதுவுமே இல்லாம ஒரு மாநில அரசு இவ்வளவு பெரிய பட்ஜெட்டு, இவ்வளவு நல்ல திட்டங்களை அறிவிக்கிறாங்க. பாருங்க, விமானம், அதாவது விமான நிலையம் அமைக்கிறோம். எங்க ராமேஸ்வரத்துல விமான நிலையம் அமைக்க போறோம். அதே போல புதிய ரயில் நிலையங்கள், இது செய்ய வேண்டியது யாரு? ஒன்றிய அரசு. ஆனா அவங்க செய்ய மறுக்கிறாங்க அல்லது அக்கறை காட்ட மாட்டேங்கிறாங்க. புதிய ரயில் நிலையங்களை நாங்க அமைக்கிறோம் எங்க செலவுல. இப்ப எப்படி கிளாம்பாக்கத்துல புது ரயில் நிலையம் அமைது நீங்க பார்த்துருப்பீங்க. 20 கோடியை வந்து கிளாம்பாக்கம் திறக்கும் போதே அவங்க அலாட் பண்ணாங்க. இன்னைக்கு அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிந்து இன்னும் ஓரிரு மாதங்கள்ல கிளாம்பாக்கத்துல ரயில் நிற்கும். அங்கிருந்து மக்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுன்னு இருக்கு. அவ்வளவு வேகமாக அந்த பணிகளை Tamilnadu அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது செய்ய வேண்டியது யார் நியாயமா? ஒன்றிய அரசு செய்யணும், Tamilnadu அரசின் பங்களிப்போடவாவது செய்யணும். ஆனா அவங்க எந்த விதமான ஒத்துழைப்பும் தராததுனால Tamilnadu அரசே களத்தில் இறங்கி செய்யுது. அதே போலதான் விமான நிலையம் அமைக்கிறது மத்திய அரசோட வேலை. ஆனா அதை தமிழக அரசு முன்னின்று நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்படி பல, அதாவது ஒன்றிய அரசு செய்ய மறுக்கிற அல்லது ஒத்துழைப்பு தராத பல விஷயங்களை, பல திட்டங்களை மு.க. ஸ்டாலினுடைய அரசு முன்னின்று நானே செஞ்சுக்கிறேன்டா, நீ என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறார்கள். இதுல இப்போ அடுத்த கட்டமாக அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த கூட்டு பொறுப்பில் இருக்கிற கல்வியை, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிற அந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றணும். இதுதான் வந்து இப்போதைக்கு மு.க. ஸ்டாலின் அரசு செய்ய வேண்டியது. அதே போல வந்து இன்னும் பல விஷயங்கள் அவங்க செய்யறதுக்கு செய்ய வேண்டி இருக்கு. ஏன்னா இந்த ஒன்றிய அரசு இதே போக்குடன் நடந்து கொண்டால் கிட்டத்தட்ட Tamilnadu அரசுங்கிறது ஒரு தனித்து இயங்க வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கும். அதற்கு வந்து MK Stalin தயாராகவே இருக்கார். அவங்க காசு கொடுக்கல, அவங்க காசு கொடுக்கல அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டு இல்லாமல், அவன் காசு தரலப்பா, நீ உங்கள் தகவலுக்காக நான் சமாளிக்கிறேன், நான் சமாளிச்சுப்பேன், என்னால் முடியும் அப்படின்ட்டு அவர் செய்கிறார். நீங்கள் முதல்வருடைய அணுகுமுறையை பார்த்தீங்கன்னா அவங்க பணம் கொடுக்கலங்கிறத எல்லாம் புலம்பிக்கிட்டுலாம் இல்லை, அதை சட்டப்படி கொடுக்க வேண்டியதை கொடுக்க மாட்டாங்கிறாங்கிறத பதிவு வைக்கிறார். ஒவ்வொரு இடத்துல பதிவு வைக்கிறாரு. எங்கேயுமே அவர் குறை சொல்லல, எங்கேயுமே அவர் புலம்பல. எனக்கு சட்டப்படி தர வேண்டிய பணத்தை தரல, இது வந்து மக்கள் விரோதம், இந்த ஒன்றிய அரசு வந்து பழிவாங்கும் நடவடிக்கை செய்து எதிர்கட்சிகளை பழிவாங்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துல பதிவு செய்கிறார். ஆனால் நீ கொடுக்க வேண்டிய 2000 கோடி கொடுக்காதால வந்து நான் என்னுடைய மாணவ செல்வங்களை வந்து நான் படிக்க வைக்காம இருக்க போறதில்ல, அவங்களுக்கு தர வேண்டிய வசதிகளை தராமல் இருக்க போறதில்ல, இதோ நானே தரேன், மாநில அரசின் நிதியிலிருந்தே நான் அதையும் சமாளித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அறிவிச்சுட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. நீ இந்த 2000 கோடி கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கிட்டே வச்சுட்டு எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்ந்து போயிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு திட்டத்திலும் MK Stalin அல்லது Tamilnadu அரசு இந்த நிலைப்பாட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. அதுதான் வந்து இப்போ எல்லோருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இப்படியும் ஆட்சி செய்ய முடியுமா, இப்படியும் வந்து இந்த ஒன்றிய அரசை சமாளிக்க முடியுமா, அல்லது அவர்களுக்கு தங்கள் எதிர்ப்பை காட்ட முடியுமா அப்படிங்கிறத இந்த இந்தியா மொத்தமும் வந்து ரொம்ப கூர்ந்து நோக்குது, ஆச்சரியத்தோட பார்க்குது. அவர்களிடமும் இந்த மாறுதல்கள், அதாவது எங்கெல்லாம் இந்த பாஜக அரசு பழிவாங்குகிறதோ, எந்தெந்த மாநிலங்களை பழிவாங்குகிறதோ அந்த மாநிலங்கள் எல்லாம் MK Stalin வழியில் இந்த திராவிட மாடலை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அந்த வழியில் பயணிப்பதற்கான வேலைகளை வந்து அவங்களும் ஆரம்பிக்கிறாங்க. அதில் முதல் மாநிலமாக சேர்றது வந்து தெலங்கானா, காங்கிரஸ் அரசாளும் மாநிலம். அந்த தெலுங்கானா முதல்வர் மிக தைரியமாக ஒரு ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார். குறிப்பாக Tamilnadu டினுடைய நிலைப்பாட்டை அவர் என்டோர்ஸ் பண்ற விதமெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, நமக்கு ஒரு கூட்டாளி கிடைச்சாண்டா அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் கர்நாடகாவில் மக்களே வந்து அதை முன்னின்று ஒரு மிகப்பெரிய ஒரு மொமெண்டா எடுக்கிறாங்க. Tamilnadu அரசின் இந்த செயல்பாட்டை அவர்களும் வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத அவங்க வலியுறுத்துறாங்க. அதே போல ஒடிஷா, அங்க வந்து பாஜக ஆட்சின்னா கூட அங்க இருக்கிற எதிர்கட்சி முன்னாள் அந்த ஆளுங்கட்சியா இருந்த நவீன் பட்நாயக் கூட அந்த கட்சி வந்து மு க ஸ்டாலினுடைய நிலைப்பாடுகளை ஆதரிக்கிறாங்க. அவங்க ஒரு காலத்தில் அவங்களும் கூட்டாளி, பாஜக கூட்டாளி தான், இன்னைக்கு அவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. இப்படி இந்தியாவில் பல மாநிலங்களில் இருந்து மு க ஸ்டாலினுக்கு ஆதரவு குவியுது. இந்த பட்ஜெட்டை வந்து பார்த்து அவங்க அந்த அளவு ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கு ஒரு தற்குறி. அது இந்த தற்குறின்னு சொன்னாலே யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கு. உண்மையிலே வந்து இவன்லாம் வந்து எதுக்கு கட்சி ஆரம்பித்தான், இவனுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா, இது படிக்கும் போது தெரியுமா குறைந்தபட்சம், இல்லை யாராவது எழுதி கொடுத்துல அப்படியே கையெழுத்து போட்டு அனுப்பிடுறானா அப்படிங்கிற கேள்விதான் வந்து நமக்கு மிஞ்சுது. காரணம், அண்ணா பல்கலைக்கழகத்தை உலகத்தரத்துக்கு உயர்த்தத்துக்கு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு வந்து அவங்க அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் இதுக்கு பேச்சே வரல, அது எதுவும் தெரில. அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்கல்ல, அப்போ அந்த பல்கலைக்கழகம் பாதுகாப்பாக இருக்குதா, அங்கே மாணவிகள் படிப்பதற்கு பாதுகாப்பான சூழல் இருக்கான்றதை முதல்ல உறுதிப்படுத்துங்க அப்படின்னு குறுக்கு சால் ஓட்டுது. அதாவது ஒரு தவறு நடக்கக்கூடாது தான், கல்வி நிலையங்களில் தவறு நடக்கக்கூடாது, பாதுகாப்பாக தான் இருக்கணும். ஆனால் ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சூழலில் ஒரு தவறு நடந்துருது. உடனே அரசு விழிச்சுக்கிட்டு அந்த தவறு நடக்காத மாதிரி பல நடவடிக்கைகளை ஏற்படுத்துது, தவறு செய்தவர்களுக்கு தண்டனையும் கொடுக்குது. இப்போ இன்னும் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி போய் பாருங்க. அங்கே வந்து இப்போ அடையாளம் தெரியாத நபர்கள் யாரும் உள்ள நுழைஞ்சிட முடியாது. அந்த அளவுக்கு செக்யூரிட்டியை வந்து அவங்க பலப்படுத்தியிருக்காங்க, காவல் பலப்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே படிப்பதற்கான அந்த சூழல் வந்து மிகவும் நன்றாக இருக்கும்படி வந்து மாநில அரசு தேவையான ஏற்பாடு. ஏண்டா இங்கே இவ்வளோ தூரத்துக்கு எல்லாரும் பிரச்சனை பண்ணுறீங்க, இந்த அளவுக்கு வந்து எல்லாரும் கண்கொத்தி பாம்பா பார்க்குறீங்கன்றது இந்த அரசுக்கு தெரியாதா? அவங்க இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமே செய்ய மாட்டாங்களா? அது செய்யாமல் தான் வந்து இந்த பல்கலைக்கழகத்தை உலக தரத்துக்கு உயர்த்த போகிறாங்களா? இதெல்லாம் தெரியாமலே வந்து வளருது. அதே போல மக்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் இந்த பட்ஜெட்ல இருக்கு அப்படிங்கிறத கூட வந்து அவர் பார்க்கல, படிக்கல, இல்லை கேட்கல. இது மூணையுமே செய்யல. எழுதி கொடுத்ததை வந்து அப்படியே வந்து கையெழுத்து போட்டு அவர் ஒரு அறிக்கைன்னு சொல்லி விட்டுருக்காரு. அந்த அறிக்கை முழுக்கவும் அது அறிக்கை இல்லை, அபத்தம். அபத்தத்துக்கு ஒரு கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருக்காரு. இப்படித்தான் Tamilnadu அரசியல் இருக்கு. நியாயமா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இங்க எதிர்கட்சினே ஒன்று இருக்கக்கூடாது. எல்லோருமே வந்து ஒருங்கிணைந்து இந்த அரசை பலப்படுத்தணும், ஆதரிக்கணும். அவங்க அரசியல் பிழைப்பு வேற. இன்னைக்கு இருக்கிற சூழல் என்னவோ அந்த சூழலுக்கு நமது மாநில முதல்வரின் கரத்தை வலுப்படுத்தணும். தமிழக அரசுக்கு பலமான ஒரு ஆதரவா அத்தனை பேரும் நிற்கணும். இந்த அறிவு கெட்ட அண்ணாமலை மாதிரி ஆட்கள் அல்லது பாஜகவை சேர்ந்த சங்கிகள் இவங்க எல்லாருமே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிராகத்தான் எல்லா காலத்திலும் இருப்போம் அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால அவர்களை தனித்து விட்டுட்டு மற்ற அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டா மட்டும்தான் இந்த ஒன்றிய பாஜக அரசனுடைய திமிர் அடங்கும். ஏன்னா இந்த நிர்மலா சீதாராமன் மாதிரியான சாபக்கேடுகள் போய் அங்கே டெல்லியில் உட்காந்துட்டு நமக்கு எதிராக அவ்வளோ வேலைகளை பார்க்குறாங்க. இந்த ஆளுநர் ரவி இருக்கார, அந்த ஆளோட பொண்ணு போயிட்டு மத்திய அரசோட அமைப்பில் உட்காந்துக்கிட்டு நம்ம மாநில கல்விக்கு எதிராக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணுது அந்த பொண்ணு. இப்படி இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு எதிராக என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நமது தமிழர் நலனை விரும்புகிற தமிழ்நாட்டு மக்களுக்காகவே பாடுபட போறேன்னு சொல்ற இந்த அரசியல் கட்சிகள் அவ்வளவு பேருமே ஒன்றிணைந்து முதல்வரின் கரத்தை நாங்கள் வலுப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லணும்.
அரசியல் வேற, அரசியல் செயல்பாடுகள் வேற, தேர்தல் வேற, அது அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ நாங்கள் இப்படி ஒன்றா நிப்போண்டா, எங்களுக்கு சேர வேண்டியதை நீங்கள் சரியாக செய்யணும், இல்லைன்னா நாங்கள் வேற ரூட் எடுக்க வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறத எல்லோருமே வந்து உணர்த்தணும். அதுதான் வந்து நல்ல அரசியலுக்கு அழகு. அதுதான் மக்கள்கிட்ட ஒரு உயர்ந்த ஒரு மதிப்பை வந்து பெற்றுத்தரும். இல்லைன்னா எந்த காலத்திலையுமே வந்து இவங்க மக்களிடம் எடுபடவே மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக இந்த தற்கூரியெல்லாம் வந்து ஒரு நாளும் தேரவே மாட்டான்.